யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், உங்களுக்கு கோபம்லாம் வருமா, எப்போ கோவப்பட்டீங்கன்னு. அதே மாதிரி நம்ம ஆரம்ப காலங்களில் என்னுடைய வீட்டம்மாலாம் என் கூட வருவாங்க. 2015 வரைக்கும் இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டம்மாட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, ஐயா உங்கள்கிட்ட ஞானம் அடைஞ்ச பிறகு ஐயா உங்கள்கிட்டலாம் கோவப்படுவாங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க சாதாரணமாக கோவப்படுவாங்களா, ரொம்ப தாராளமாக கோவப்படுவாங்களான்னு இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஐயாவுக்கும் கோபம் வந்திருக்கு, நமக்கும் கோபம் வந்திருக்கு. அப்போ கோபங்கிறது ஒரு மேட்டர் இல்லை. அதான் நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால், ஞானின்னு சொன்னால் இப்படி தான் இருப்பாருன்ன மாதிரி ஏதோ ஒரு இலக்கணம் வச்சுருக்கிறோம். இருக்கிறதுல என்னென்னலாமோ உயர்ந்த நிலைகளோ அதெல்லாத்தையும் இணைச்சி ஒரு பொட்டலமாக போட்டு இதுதான் ஞானி அப்படி ஒரு எண்ணம் வச்சுருக்கிறோம். அந்த எண்ணம் தான் வந்து நம்ம என்னென்னு சொன்னால் நம்மளை வந்து ஒரு ஒரு நல்ல நிலையில் இருக்க விடாமல் நம்மளை இது பண்ணிக்கிட்டே இருக்கும், இயற்கைக்கு நம்மளை திரும்ப விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கும், எதையோ ஒன்று செயற்கையாக பிடிக்கணும் பிடிக்கணுங்கிற தூண்டுதலை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை கன்ஃபர்மேஷன் முகாம் மட்டும் நடத்துவோம். இப்போ ஞான முகாமே நடத்துறதில்லை. முகாம் அட்டன் பண்ணவங்களே திருப்பி வர்றது. அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு நம்ம ஞானம்னா என்ன அது என்ன என்னங்கிறதெல்லாம் சொல்கிறதில்ல. எடுத்த எடுப்புலேயே கன்ஃபர்மேஷன் தான். ஒரு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தான் இருக்கும். சில நேரங்களில் அந்த ஃபீட்பேக் அவங்க வந்தவங்ககிட்ட பற்றிய டீட்டெயில்ஸ் கேள்வி பதில் அப்படி தான் இருக்குமே ஒழிய, ஏன்னா அவங்களே தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிற எக்ஸ்பீரியன்ஸே நல்லாயிருக்கும். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்காகவும் பயன்படுத்திக்கலாம், தெரியாத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் பயன்படும். அந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் முகாமிட்டு நடத்துவோம். அப்போ ஒரு முறை நடத்தும் பொழுது ஒருத்தர் இந்த நம்ம இதில் தெளிவு பெற்றவர் தான் ஒருத்தர் சொன்னார், அவருடைய அனுபவத்தை சொன்னார். ஞானம் அடைகிறதுக்கு முன்னாலேயும் எனக்கு கோபம் வரும், இப்போவும் எனக்கு கோபம் வருது. முன்னால் கோபம் வரும்பொழுது நான் என்ன நினைப்பேன்னு சொன்னால், ஐயோ வரக்கூடாத ஒன்று எனக்கு வந்திருக்குதே, என்ன இதிலிருந்து எப்போ விடுபடுவேன்னு சொல்லி எனக்கு ஒரே போராட்டமாக இருக்கும். ஆனால் இப்போவும் எனக்கு கோபம் வருது. இப்போ நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, இது ஞானிக்கு வந்த கோபம்னு எடுத்துக்கிடுறேன். என்னுடைய ஞானத்தை வந்து நான் டவுட் பண்ணலை. என்னுடைய ஞானம் ஞானம் தான். ஞானிக்கும் கோபம் வரும், அந்த வருது, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், நம்மளை அறியாமலேயே ஒரு ஞானிக்கு நாமளே ஒரு இலக்கணத்தை வகுத்து வச்சுருக்கிறோம், இப்படி தான் ஞானின்னு சொல்லி. அந்த இலக்கணத்தையும் நம்மளே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி பண்ணோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் போராட்டமாக தான் இருக்கும். நம்மளை வந்து ஒரு காலமும் நல்லாவே வைக்க முடியாது. நேச்சுரலாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அந்த நேச்சுரலாக இருக்கிறதுங்கிறது வந்து அரை வினாடி கூட இருக்காது. ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு ஸ்டேட்டுமே அதனுடைய ஆயுள் வந்து அரை வினாடிக்கும் குறைவு தான். எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு ஆறுக்கு பெர்மனன்சின்ட்டு ஒன்றுமே கிடையாதோ, மொமெண்ட் பை மொமெண்ட் புத்தம் புதுசாகவே இருக்குது. அதே மாதிரி தான் போயிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம பெர்மனெண்ட்டாக ஒரு நிலையை எதிர்பார்த்து இப்படி தான் இருக்கணும், ஞானினா இப்படியே இருப்பார் எப்பவும் 24 மணி நேரமும் அவருக்கு. பாருங்கள், புத்தர் எங்கேயாவது கோவப்படுற மாதிரி புத்தருடைய படம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
புன்முறுவலோடு இருக்கிற மாதிரி. அப்போ ஞானின்னா எப்பவுமே புன்முறுவலோடு இருக்கணும். எந்த சந்தர்ப்பத்திலையும் அவருடைய புன்முறுவல் மாறவே கூடாது. அப்படி நம்ம ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம், ஒரு ஸ்டேட்டை ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ்க்கோ வச்சுருக்கோம் நம்ம. உண்மையிலே அதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம், நம்ம இயற்கைக்கு திரும்பிடுறோம், அவ்வளோதான். ஒரு குழந்தை பழையபடி நீங்கள் வந்து 5 வயசு குழந்தையாக மாறிடுறீங்க, அவ்வளோ. இப்போ நம்ம அறிவு எதுக்குன்னு சொன்னால் செய்ய வேண்டிய வேலைகள், செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் 5 வயசு குழந்தையாக இருந்து செய்யக்கூடாது. அதுங்க நீங்கள் 30-40 வயசு ஒரு அடல்ட்டாக இருந்து தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செய்யணும். ஆனால் நீங்கள் இருக்கிறது 5 வயசு குழந்தையாக இருக்கிறது தான் கரெக்ட். நீங்கள் எப்படி இருந்தாலும் ஓகே தான். இப்போ நமக்கு வந்து ஞானம் அடைஞ்சிட்டோம், ஏன்னா நம்மளை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். ஏதோ அடையிறதுங்கிற வேலையே கிடையாது, புரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். நான் எப்படி இருந்தாலும் கரெக்டு தான். என்னை பொறுத்தளவில் எனக்கு எந்த வேலையுமே கிடையாது. இப்போ நமக்கு வந்து மற்ற எப்படி நமக்கு என்ன இப்போ அடுத்தாப்புல என்ன வேலை தான் இருக்குது நமக்கு? ஏதாவது வேலை இருக்கா, பயிற்சி இருக்கா, முயற்சி இருக்கா, நம்ம என்ன தான் பண்ணுறது? நான் வந்து திருச்செந்தூரில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து அநேகமாக கிரிமினல் கோர்ட்டு தான் அது. நான் இருந்தது வந்து சின்ன கோர்ட்டு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட். அப்போ அங்கே கோர்ட்டுக்கு வந்து எப்போவுமே நாங்கள் அதோட சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரெப்ரசன்டேஷனாக ஏதாவது ஒரு கோர்ட்டு போலீஸ் யாராவது வந்துட்டு இருப்பாங்க. ஒரு முறை என்னன்னு சொன்னால், வழக்கமாக வரக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு வித்தியாசமாக ஒருத்தர் வந்தார். அவர் தான் கேஸ் கட் பண்ணலாம் எடுத்துகிட்டு வந்தார். அவருடைய ட்ரெஸ் கோடெல்லாம் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து வழக்கமாக வர்றவர் வரல. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், உங்களை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க, நீங்கள் வழக்கமாக வர்றவர் மாதிரி தெரியலையே, நீங்கள் யார் என்னன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் என்னன்னு சொன்னால், நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த அனுபவமே கிடையாது போலீஸ் இதுகளில். அதனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸாக நாங்கள் எடுத்துக்கிடுவோம். அதனால் இப்போ இன்றைக்கி நான் வந்து கோர்ட் டியூட்டிக்கு வந்திருக்கிறேன். நாளைக்கு நான் வந்து டிராஃபிக்கில் நின்று டிராஃபிக்கை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பேன். அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரைட்டர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்படி எது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். இப்போ இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், நாம் வந்து ஞானம்ங்கிறது வந்து நம்ம இப்போ சொல்லப்போனால் இப்போ நான் வந்து 40 வருஷம் முயற்சி பண்ணி எங்கெங்கெல்லாமோ போய் வந்தோம். இப்போ சிலவங்க எக்ஸ்பீரியன்ஸில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்திருப்பார், ப்ரொமோஷன் ஆகி அப்படி அப்படியே போய் ப்ரொமோஷன் ஆகி ஐபிஎஸ் லெவலில் எஸ்பி லெவலில் வந்துடுவார். சிலவங்க டைரெக்டாகவே எஸ்பியாக மாறுவாங்க. இப்போ நம்ம இதெல்லாமே வந்து இப்போ நம்ம ஞானங்கள்லாம் நீங்கள் ஒரு டைரெக்டாக ஐபிஎஸ் கொடுக்குற மாதிரி தான். எடுத்த இடத்துல நீங்கள் ஞானினி நம்ம போட்டுடுறோம், நீ எந்த பயிற்சி முயற்சியும் ஒன்றும் தேவையில்லை, இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆகிட்டான்னு சொல்லி கொடுத்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து சூழ்நிலைக்கு அதை எப்படி நீ மேட்ச் ஆகுதுங்கிறத நீங்கள் தான் கற்றுக்கிடணும். உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு பக்கம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் என்றைக்குனா ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான், நீங்கள் ஞானிங்கிறது ஞானி தான். ஆனால் சூழ்நிலைக்கு எப்படி பொருந்தி வருது, உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கும் சூழ்நிலையும் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத நீங்கள் ஒவ்வொரு இதுலையும் நீங்கள் தான் பரிசீலனைக்கு எடுத்துக்கணும். அந்த ஒர்க்கு உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து எடுத்த இடத்துல உங்களை ஞானின்னுட்டு சொல்லி ஒன்று இது பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேடர்லாம் கொடுத்து எல்லாம் உங்களை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஞானிங்கிற ஒரு டைட்டிலை வச்சு நீங்கள் எதையுமே கிளைம் பண்ணவும் முடியாது. நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட போய் நான் ஞானி ஆகிட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? சரி வெயில் காலம் தான் பரவாயில்ல சமாளிச்சா சரியாயிரும் சரியாயிரும் வருத்தப்படாதன்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்க. அதனால் இந்த இது வந்து அடுத்தவங்களுடைய பார்வையில் வந்து அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா நம்முடைய பார்வை தான் முக்கியம். அடுத்தவங்களோட பார்வைங்கிறத பற்றி நம்ம அடுத்தவங்க பார்வை இப்படி தான் இருக்கும், அதை நம்ம எடுத்துட வேண்டியது தான். நம்முடைய பார்வையில் நம்ம எப்படி இருக்கோம்? இப்போ இதெல்லாம் வந்து பர்சனல் மேட்டர். இப்போ நம்ம ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சம் இதெல்லாம் பர்சனல் மேட்டர், சோசியல் மேட்டரே கிடையாது. நீங்கள் வந்து வேற ஒரு நபராக மாறிடுறீங்க. அகத்தில் நீங்கள் குழந்தையாக மாறிடுறீங்க, புறத்தில் நீங்கள் அறிஞனாக தான் செயல்படணும். அங்கேயும் குழந்தையாக செயல்பட்டுறக்கூடாது. எதை செய்யணுமோ அதான் செய்யணும், எதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது. ஒரு அறிவுள்ளவன் எப்படி செயல்படணும் அப்படி செயல்படணும். அப்போ நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை வந்து நீங்கள் என்ன மேட்ச் பண்ணி நீங்கள் உங்களை நீங்களே வெரிஃபை பண்ணிக்கிடணும். அதனால் இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியதும் இருக்குது. அகத்தையும் புறத்தையும் இணைக்கிற வேலை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அகத்தை பொறுத்த அளவில் நீங்கள் அந்த கன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து இதுக்கு மேலேயும் நம்மளை வந்து ஏதோ ஒரு நிலை இருந்ததுன்னா நீங்கள் உங்களை ஏதோ ஒரு வகையில் அப்லிஃப்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏதோ ஒரு நிலையை நீங்கள் க்ரியேட் பண்ணுறது தான் தப்பு. இதுக்கு மேலே ஒரு நல்ல நிலைங்கிறது ஒரு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ணுறதே தப்பு. ப்ரெசண்ட்டு தான் கரெக்டு. இந்த வினாடி எப்படி இருக்கீங்களோ அதுதான் கரெக்டாக, தான் முக்தி நிலை. முக்திங்கிறது ஃப்யூச்சரே கிடையாது. இந்த வினாடி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், பயத்தோடு இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக வருது. அங்கே பெர்மனெண்ட்டாக எதுவுமே இருக்காது. ஒரு கண்ணாடியில் ஏதோ ஒரு இமேஜ் தெரியுதுன்னு சொல்லி அந்த இமேஜை அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு சொல்லி அழிச்சிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? அது அது என்னென்ன எதிர்படுதோ அதுக்கு இமேஜை காட்டிக்கிட்டு இருக்கோம். அதே நம்ம மனசில் வந்து அது எதோட இன்ட்ராக்ட் ஆகுதோ அது சம்மந்தப்பட்ட எமோஷனை காட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த எந்த எமோஷனையும் அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வினாடிக்கு வினாடி புதுசாக மாறிடும். ஏதோ ஒன்று பண்ணுறதுனால தேவையில்லாமல் சிலர் நீள் ஆயிரும், அவ்வளோதான். அதனால் அகம் அப்படி தான் இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். நமக்கு எங்கே வேலை இருக்குன்னா அகத்தை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட வேண்டிய அவ்வளோ. இயற்கைக்கு விட்டுருங்க, அது எப்படி இருந்தாலும் ஓகே. செயல்படுறது நம்ம செயல்கள் அதில் வந்து நம்ம வந்து எதோ அதான் அறிவை பயன்படுத்தி ஒரு அறிவில் உயர்ந்தவர் வந்து எப்படி செயல்படுவாரோ அந்த அளவுக்கு நம்ம செயல். அதனால் நம்ம வந்து செயல்களை நம்ம கற்றுக்கிடலாம், புதுசு புதுசாக மாற்றிக்கிடலாம். உங்களை மாற்றவே கூடாது. நீங்கள் உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க. அதில் உங்கள் வேலையே கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லி ரெண்டுங்கிறதே கிடையாது, ஒரே அம்சம்தான்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.